Karthik Deepam சீரியலுடைய இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இன்றைக்கான ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அதிரடியாக வெளியாகியிருக்கு. இந்த ஒரு அதிரடியான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் வந்து ஆனந்த் கிட்ட சவால் விடுறாங்க. நான் வந்து ஒரு நாள் இல்லை 1 மந்த்து வந்து ஒரு தொழிலாளியாக நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஸோ அப்போது கண்டிப்பாக நான் அந்த மாதிரி 1 மந்த் வந்து நல்லபடியாக அந்த கம்பெனியில் வேலை பார்த்து நல்ல பேர் வாங்கி கொடுக்குறேன் அவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்து மட்டும் இல்லை, இருக்கிற சொத்து எதையுமே வந்துட்டு நீ கேட்கக்கூடாது, உன் பேரில் எழுதி கொடுங்கன்னு சொல்லி இந்த குடும்பம் பிரியறதுக்கு நீ காரணமாக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வேலை நீ பண்ண அப்படின்னா எந்த ஒரு சொத்துமே உன் பேரில் நானே எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்து சவாலுக்கு ஏற்றுக்கிட்டு கம்பெனியில் போய் வேலை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்தியை எப்படியாச்சும் வந்து நம்ம தோற்கடிக்கணும், அவன் என்னதான் வந்து பண்ணி இந்த கம்பெனியில் அவன் நல்ல பேர் வாங்க பார்த்தாலும் நம்ம வந்து நல்ல பேர் வாங்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க அருண். ஆனால் அதே மாதிரியே கார்த்திக் வந்து அந்த கம்பெனிக்கு வந்த உடனே மிஷின் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகுது. ஸோ அதை வந்துட்டு அங்கே இருக்க ஒரு சீனியர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மிஷின் வந்துட்டு ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயந்தான், கார்த்திக் வந்தால் முதல் நாளே இப்படி மிஷின் ரிப்பேர் ஆகுதுன்னா கண்டிப்பாக அவனுக்கு வந்துட்டு கெட்ட பேர் எடுத்து கொடுக்குறதா தான் இருக்கும். ஸோ அப்போது நம்ம வந்துட்டு இதையே பயன்படுத்திக்கலாம், இவனால் கம்பெனிக்கு வந்துட்டு கெட்ட பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நாச்சியார் வந்து மீனாட்சி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி என் பையன் ஒரு எல்லா அதாவது வீடு வந்து பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் போராட போயிருக்கான். அவனுடைய அந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையணும். ஸோ இந்த குடும்பம் பிரியக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் வந்து துணையாக இருக்கணும் என் பையனுக்கு அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு முதலாளி. ஸோ அவருக்கு எல்லா வேலைகளுமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு தொழிலாளியிலேருந்து தான் முதலாளி ஆகுவாங்க எல்லாருமே. அந்த மாதிரி தான் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் சூப்பராக மிஷின்லாம் ரிப்பேர் பண்ணி நல்லபடியாக வந்து ஓட வச்சிடறாரு. யாராக்கா மிஷின்லாம் ஓட வச்சது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஷாக் ஆகுறாங்க.